Hi guys, welcome back to Rathi Media channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோடய தலை பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி இது எனக்கு செவன்த் மந்த் ப்ரெக்னென்சி. ஸோ அதனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகல. ஸோ மாமியார் வீட்டில் தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து மார்னிங்கே மழை வந்ததால் நாங்கள் லேட்டாக தான் சூரியனுக்கு வந்துட்டு பொங்கல் வச்சோம். டென் ஓ கிளாக் ஆகிடுச்சி. மார்னிங் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு, ஆல்ரெடி ஈரமாக தான் இருந்துச்சு, அதை நல்லா வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டுட்டு, விறகு குச்சிலாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததால் பற்ற வைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக ஆச்சு பற்ற வைக்கவே. மார்னிங்கே போயிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் போயிட்டு பானை வாங்கிட்டு வந்தார். புது பானை, பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு சூடம் ஏற்றிட்டு அதை நான் பற்ற வச்சுட்டேன். என்னோடய மாமியார் வந்துட்டு மண்ணெண்ணெய் கொடுத்தாங்க பற்ற வைக்க சொல்லி. பட் நம்ம அந்த மாதிரி பொங்கல் வைக்கும்போது அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் கற்பூரத்தாலே வச்சுட்டு நான் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு பால் ஊற்றணும். நம்ம நம்ம வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பால் தான் பொங்கல் சொல்லுவாங்க. ஸோ பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பால் வந்துட்டு எந்த சைடு பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிழக்கு பக்கம் பொங்குதா இல்லை மேற்கு பக்கம் பொங்குதா, தெற்கா வடக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் வீடு வந்து மேற்கு பக்கம் இருக்கிறதுனால வீட்டு சைடு பொங்குனா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது மேற்கு சைடில் இல்லாமல் தெற்கு சைடில் தான். தெற்கு சைடில் வந்துட்டு இங்கே சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயில் சைடு பார்த்தபடியே பால் வந்து பொங்குச்சு. அது அதுவும் ரொம்ப நல்லது தான். கோயில் சைடு சாமியை பார்த்தபடியே பொங்குச்சா அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பொங்கலுக்கு போட வேண்டிய பச்சரிசி பருப்பு வந்துட்டு நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அதை அந்த பால் கூடவே ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு கிண்டு கிண்டிட்டு நான் பட்ட பாடு இருக்கே கடவுளுக்கு தான் தெரியும். எரியவே இல்லை அடுப்பு. ஏன்னா மழை வந்ததால் அந்த விறகு ரொம்ப ஈரமாகவே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் அன்றைக்கி. சரி சாமிக்கு வைக்கிறோம்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு வச்சேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். நான் போக வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் எப்படி அவர்கிட்ட இருந்து போகிறதுன்னு சொல்லிட்டு அவர் கூடவே சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்துமே நாங்கள் பொங்கல் வச்சோம். என்னால் உட்காந்து உட்காந்து அவ்வளோவா எந்திரிக்க முடியல. ஏன்னா செவன்த்து மந்த் ஆகிடுச்சா, அவ்வளோ எந்திரிக்க முடியல. அதுக்காக தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார் என் கூட. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் என் தங்கச்சி குளிச்சுட்டு வந்தாங்க. வந்து எங்கள் ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மாற்றி மாற்றி நாங்கள் ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வெந்து வரும்போது எந்த பக்கம் பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் சைடில் பால் தான் பார்ப்பாங்க. இவங்க வீட்டு சைடில் வந்துட்டு சாப்பாடு எந்த சைடு பொங்கி வருது அதை பார்க்குறாங்க. சாப்பாடு வந்துட்டு எங்கள் எங்கள் வீட்டு சைடு மேற்கு சைடே வந்துட்டு பொங்கிடுச்சு. அப்படியே மாமியாருக்கு ஒரே ஹாப்பி தான். ஃபைனலி நான் வந்துட்டு வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருந்தேன், மார்னிங்கே காய்ச்சி வச்சுருந்தேன். அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம் நாங்கள். அப்புறம் சூரிய பகவானுக்கு படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு வச்சோம். அப்போ வந்து சூரியன் வந்து நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரியே இருந்துச்சு. சரி ஃபைனலாக முடிச்சிருவோம், சீக்கிரம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சா கரெக்டான டைமு சைடில் வந்துட்டு எங்கள் சிவன் கோயிலில் வந்துட்டு பெல் அடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ நான் சாமி கும்பிட்ற டைமும் அந்த பெல் அடிக்கிற டைமும் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க, சிவன் அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சூரிய பகவானுக்கு. நான் ஃபைனலி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்படி தான் செலிப்ரேட் பண்ணேன். என்ன ஒரு வருத்தம், வீட்டுக்கு போக முடியல அப்படின்ற ஒரு வருத்தம். ஏன்னா ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் செவன்த் மந்தில் ட்ராவல் பண்ணால் வேண்டாம்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணாமல் இருந்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சு. தலை பொங்கல் இங்கேயே செலிப்ரேட் பண்ணதும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன, ஃபைனலாக படைச்சிட்டு நாங்கள் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டு பார்த்தோம். இருந்தாலும் நம்ம வீட்டில் ச நார்மலாக செய்கிறத விட கடவுளுக்குன்னு செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டும் தெரிய மாட்டேங்குது, எதுவும் தெரிய மாட்டேங்குது. சாப்பிடும்போது நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படின்னு. இதே நார்மலாக நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு யோசிப்போம். ஸோ ஃபைனலாக நாங்கள் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருந்தேன். உங்களோட பொங்கல் எப்படி தான் போச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.